ஒரே நாளில் நின்றிருக்கும், அமர்ந்திருக்கும், படுத்திருக்கும் மூன்று பெருமாள்களையும் தரிசிக்க விரும்பினால் நீங்கள் வரவேண்டிய இடம் பொன்னேரி. முதல் தலம் பொன்னேரி திருவாயர்பாடியில் அமைந்துள்ள கரிகிருஷ்ண பெருமாள் ஆலயம். இங்கு பெருமாள் நின்ற கோலத்தில் மெல்லிய திருநாமத்துடன் வரும் பக்தர்களுக்கு அருளளித்து வருகிறார். இரண்டாவது தலம் பொன்னேரி Aladu பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ விஜயராகவ வைகுண்ட பெருமாள் ஆலயம். இங்கு பெருமாள் ஒரு காலை கீழே தொங்கவிட்டபடியும் மற்றொரு காலை மடித்து வைத்தபடியும் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். மூன்றாவது தலம் பொன்னேரி அருகில் உள்ள தேவதானத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் ஆலயம். இங்கு மூலவர் ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் பெருமாளைப் போலவே சயன கோலத்தில் காட்சி தருகிறார். அதனாலேயே இந்த திருத்தலம் வட ஸ்ரீரங்கம் என்ற பெயரை பெற்றுள்ளது. இந்த மூன்று பெருமாள்களையும் தொடர்ந்து 7 சனிக்கிழமைகளில் சென்று தரிசித்து வந்தால் வாழ்வில் அனைத்து நலனும் கிடைக்கும் என்பது ஐதீகம்.